ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சாம் ரொம்ப நாளாக ஒரு பேங்க் மேனேஜராக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட கனவுகளோடு இருந்தான். அதுக்கான நேரமும் கிடச்சிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக அந்த பேங்க் மேனேஜர் பதவி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அந்த பேங்க்குக்கு போனான். ஆனால் அங்கே இருக்கிற உயர் அதிகாரியை பார்த்து சாம் ரொம்பவே பயப்பட்டான். இவர் கண்டிப்பாக நம்மளை நிராகரிக்க தான் செய்வார். ஏன் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்ததை இவர் கவனிச்சிருந்தாரே, இவர் எப்படி இனிய சேர்த்து கொள்வார்னு தெரியலையேன்னு சொல்லி ரொம்பவே அங்கலாய்ப்போட அந்த இடத்துல உட்காந்துருந்தான். எல்லாருக்கும் பிற்பாடு கடைசியாக சாம் உள்ளே போனான். இவனை பார்த்ததுமே அந்த அதிகாரி சொன்னாங்க, நீயா நீயா வந்திருக்க இந்த இடத்துல, உன்னைய என்னுடைய பேங்க்ல மேனேஜராக நான் உட்கார வச்சேன்னா வர்ற கஸ்டமர்ஸு ஒர்க்கர் எல்லாரையும் போட்டு பாடாப்படுத்தி உன்னுடைய வீண் வார்த்தைகள்னால அவங்கள காயப்படுத்துவியே, உன்னைய கண்டிப்பாக நான் இந்த இடத்துல வைக்க மாட்டேன்னு சொல்லி நிராகரித்தார். அவன் எதிர்பார்த்த மாதிரியே அவர் நிராகரித்த உடனே கண்களில் கண்ணீரோட அப்படியே நடந்து வந்தான். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த இன்னொரு ஒரு ஐயா அவன்கிட்ட பேசுறதுக்காக அவனுடைய தோள் மேலே கைகளை போட்டு, என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை? இங்கே நிராகரிப்புகள் எப்போதுமே உன்னைய இன்னமும் சிறந்த இடத்திற்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை மட்டும் கொண்டு கொண்டுக்கோ அப்படின்னு சொன்னதும் சாம் சொன்னா, இல்லையா, இதுக்கு முன்னாடி நான் ரொம்பவே கெட்டவனாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்போ எல்லாரும் என்னைய ரொம்பவே நேசித்த மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ நான் திருந்தி நல்லவனாக மாறி இருக்கிறேன். ஆனால் யாருமே என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, யாருக்குமே என்னை பிடிக்க கூட மாட்டேங்குது. என்ன உலகம் என்ன வாழ்க்கைன்னு கூட எனக்கு புரியலை. நான் திருந்தி இருந்தா எல்லாரும் என்னை விட்டு விலகிட்டாங்க. நான் திருந்தாமல் இருக்கும்போது எல்லாரும் என்னை நேசிக்கிறாங்க. இது என்னது அப்படின்னு சொன்னதும் அந்த ஐயா சொன்னாங்க, இல்லைப்பா, எல்லாரும் உன்னை நிராகரிக்கிறாங்க, உன்னைய தள்ளி விடுறாங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டும்போது ஒரு கல்லை இது வேண்டான்னு தூக்கி தூர போடுவாங்களாம். ஆனால் அந்த கல் தான் கடைசியில் ஒரு மூளைக்கு தலைக்கல்லாக மாறுமா. அந்த மாதிரி தான் கர்த்தர் உன்னைய நியமித்த வாழ்க்கையில் ஓட்டத்தில் நல்ல விதமாக வாழ ஆரம்பி. கர்த்தரை மாத்திரம் நம்பி நீ நன்மை செய். மற்றவங்களுக்காக திரும்பியும் தீமையான வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு மட்டும் எடுத்துறாதன்னு சொன்னதும் சாம் சொன்னா, இல்லைங்கய்யா, என்னால் அந்த காரியத்தை கண்டிப்பாக நான் செய்ய மாட்டேன். இருந்தாலும் இவங்க எல்லாரும் என்னை வெறுக்கும்போது நான் அதே மாதிரி இருந்திருந்தா எனக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி இருந்திருக்குமேன்னு தோணுது, வேற ஒன்றும் இல்லைன்னு சொன்னதும் திரும்ப அந்த ஐயா சொன்னாங்க, இந்த மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அதுவும் தீமையான ஒரு இடத்துல வருது அப்படின்னா அது கண்டிப்பாக நிரந்தரம் இல்லாதது தான். மகிழ்ச்சி அப்படிங்கிறது நித்திய நித்தியமான காலத்தில் நம்ம வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கும்போது அந்த மகிழ்ச்சி நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. சரி, நீ இன்றையிலிருந்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணு, நீ அவரை மாத்திரம் நம்பிக்கையாய் நீ இருக்கும்படி உன்னுடைய இருதயத்தை நீ காத்துக்கொள், கண்டிப்பாக இதே வேலை உனக்கு திரும்ப கிடைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போனார். சாம் இந்த ஐயா சொன்னதை மனசில் எடுத்துக்கிட்டு தினந்தோறும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். ஏதோ யாரோ ஒருவர் தான் அந்த இடத்துல பேங்க் மேனேஜராக ஆக போகிறாங்க, எனக்குன்னு எதுவுமே இல்லையா, நான் உங்களுக்காக நிற்கிறேன், நீங்கள் எனக்கு அந்த இடத்த கொடுக்கும்போது நான் இன்னமும் மகிமையாக அதை செயல்படுத்துவேன்னு சொல்லி அவர் மேலே நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணான். ஏழாவது நாளில் அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்போ ஃபோன் எடுத்து கேட்கும்போது அவன் எந்த பேங்க்ல நிராகரிக்கப்பட்டானோ அதே பேங்க் மே உயர் அதிகாரி திரும்ப கூப்பிட்டார். நீங்கள் இங்கே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரே நீங்கள் எடுத்துக்கொள்ளலான்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான் சாம். இது உண்மையா இல்லை கனவா, இது பொய்யான்னு தெரியலையேன்னு ஓடோடி போனான் அந்த இடத்துக்கு. அந்த அதிகாரி சொன்னார், நான் உன்னைய இந்த ஏழு நாட்களும் கவனித்து கொண்டிருந்தேன். இந்த இடத்துல ஒரு உண்மையான மனிதனை மாத்திரம்தான் வைக்க முடியும். ஏன்னா இதில் நிறையா பணம் புரளுகிற ஒரு இடம், அதில் ரொம்ப உண்மையாகவும் உத்தமமாகவும் இருக்கணும். அதுக்காக நான் நிறைய பேருக்கு நிறைய விதமான பரீட்சைகளை வச்சேன். எல்லாருமே அதில் தோல்வி தான் அடைஞ்சாங்க. ஆனால் நீ என் பார்வைக்கு உண்மை உள்ளவனாக தெரிஞ்ச. நான் உன்னை நிராகரிச்சிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு கூட நீ கர்த்தர் மேலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை, உறுதியை நான் பார்க்க ஆரம்பித்தேன். மற்றவர்கள்கிட்ட நீ பேசுகிறதையும் நான் கவனித்தேன். இப்போ நீ நல்ல விதமாக திருந்திருக்கன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால் இந்த இடத்துல நீ ஏன் மேனேஜராக இருந்துக்கோன்னு சொல்லி அவன் கையில் எல்லா பொறுப்புகளையும் ஒப்பு கொடுத்த உடனே சாம்க்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தருக்கு கண்ணீரோட நன்றி சொன்னான். அவங்க வீட்லேயும் அவனை குறித்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்தான் என் பையன், ஆனால் கர்த்தருக்குள்ளே இப்போ திடகாத்திரமாக நிற்கிறானேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. கர்த்தருக்கும் நன்றி சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளையும் எந்த இடத்துல நிராகரிக்கிறாங்களோ அதே மாதிரி இன்னமும் நமக்கு சிறந்த இடத்திற்கான அழைத்து செல்றதுக்கான ஒரு நம்பிக்கையை நாம் கர்த்தர் மேலே கொண்டு இருக்கும்போது கண்டிப்பாக நாமளும் தள்ளின கல்லாக இருந்தோம் அப்படின்னா நாமளும் தலைக்கு கல்லாக சூப்பராக மூளைக்கு தலைக்கல்லாக மாற முடியும். இதை நாம் உறுதியாக நம்பணும் அப்படின்னா கர்த்தருக்குள்ளே நம்மளை திடப்படுத்தி கொள்ளணும். எதை குறிச்சும் மனம் தளராமல் கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கையாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த காரியம் ஜெயமாய் முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.